சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ஆமேன். பவுல் ஆண்டவரிடத்துல தன்னுடைய பலவீனத்தை சொல்லி ஜெபித்த போது ஆண்டவர் பதிலுக்கு ரிப்ளை கொடுத்த ஒரு வசனம்தான் இந்த வாக்குத்தத்தமான அருமையான ஒரு வசனம். அப்போ இந்த இடத்துல பவுல் என்ன செஞ்சார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய பலவீனத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறார். அப்படி ஜெபிக்கும் போது தான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பலவீனத்தை மாற்றுவதற்கு பதிலாக என் கிருபை உனக்கு போதும்பா, உன்னுடைய அந்த பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார், பவுலுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அதைத்தான் நமக்கும் இன்றைக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அப்ப பவுலை போலவே ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, நம்முடைய பலவீனங்கள்ல நாம் அவரை சார்ந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அவருடைய கிருபையை சார்ந்து கொள்ளணும்னு சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். இப்ப பாருங்களேன், சரீரத்துல ஒரு பலவீனம் நம்மளுக்கு வருது அப்படின்னா நம்மளுக்கு உடனே அது தெரிஞ்சிரும், அப்படிதானே? என் கை வலிக்குது, என் கால் வலிக்குது, நான் ஸ்ட்ரென்த் இல்லாத போது ஃபீல் பண்றேன், என்னுடைய கண்கள் இப்படி ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து சரீரத்தில் ஏற்படுகிற பலவீனங்கள் நமக்கு தெரிஞ்சது. நம்மளுக்கு என்ன வீக்காக இருக்கும், எந்த பகுதியில் வலிக்குது, எந்த பகுதியில் வந்து நம்மளால் முடியாமல் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரிந்து விடுகிறது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், அதற்குரிய டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறோம். அந்த டாக்டர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் நம்ம என்ன செய்கிறோம், எடுத்துக்கொள்ளுகிறோம், அப்படிதானே? அதே போல தான் அந்த ஆவிக்குரிய பிரகாரமாக நமக்கு பலவீனங்கள் உண்டு. என்ன பலவீனங்கள்? அதிகமாக சட்டு சட்டுன்னு கோவப்படுகிறது, முன் கோவப்படுறது, அடுத்ததாக எரிச்சல் அடைகிறது, டக்கு டக்குன்னு சில பேர் மேலே பொறாமை வருகிறது, அடுத்ததாக மன்னிக்க முடியாமல் நம்ம சில பேரை மன்னிக்க முடியாமல் தவிக்கிறது, இதை பற்றி சில பேரை பகையாக இருதயத்தில் நினைப்பது, கோபம் வந்துடுறது அவங்க மேலே, அவங்க செஞ்சதுக்கு எப்படியாவது நம்ம வந்து பதில் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்குள்ளே ஏற்பட்டு கொண்டே இருக்கிற ஆவிக்குரிய போராட்டங்கள். இது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு பலவீனம் இருக்கும். இது எல்லாருக்குள்ளேயும் எல்லாமே இருக்காது. ஆனால் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு பலவீனம் கண்டிப்பாக இருக்கும். அது நமக்கே என்ன செய்யும், தெரியும், தெரியாமலும் இருக்கும். அப்போ இந்த மாதிரி பலவீனங்களை நம்ம மனிதர்களுக்கு முன்பதாக காட்டுவதற்கு என்ன செய்ய மாட்டோம், சொல்லுவதற்கோ அதை காட்டுவதற்கோ விருப்பப்பட மாட்டோம். மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம், அப்படிதானே? வெளியும் சொல்ல மாட்டோம், மனுஷங்கள்ட்ட காமிக்க மாட்டோம், ஆனால் மனசுக்குள்ளே வைத்துக்கொள்ளுவோம். ஆனால் இதை மனசுக்குள்ளே நம்ம வைத்துக்கொள்றதுனால அது நமக்கு தான் ஒரு பெரிய ஆபத்தாக முடியுமே தவிர அது நம்மளுக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வரவே கொண்டு வராது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட உன்னுடைய பலவீனங்களை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீ போராடுகிற இப்படிப்பட்ட பலவீனங்களை என்கிட்ட வந்து ஓப்பனாக பவுலை போல சொல்லு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக அந்த பாதையை குறித்த அந்த பாரத்தை, அவருடைய பலவீனத்தை பிதா கிட்ட போய் ஜெபிக்கிறார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார் அந்த இடத்துல. அப்படி நீங்கட்டும் சொல்லி ஜெபித்த போது பிதா என்ன செய்தார்? அவரை பலப்படுத்துவதற்காக தூதர்களை அனுப்பி கொடுத்தார். அந்த பாதையை கடந்து செல்வதற்கான பலனை கொடுத்தார். அதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்கள்கிட்ட சொல்லுகிறார், உங்களுடைய பலவீனங்களை நீங்க முதல்ல அறிந்திருக்கணும். அறிந்து அதை மனிதர்கள்ட்ட நீங்க மறைக்கலாம். ஏன்னா மனிதர்கள்ட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இதை எடுப்பாங்க. ஸோ மனிதர்கள்ட்ட நீங்க மறைக்கிறது தவறு கிடையாது. ஆனா ஆண்டவர்கிட்ட இதை மறைச்சு நான் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நம்ம போய் ஆண்டவர்கிட்டயே சொன்னோம்னா நம்மளுக்கு அதுல இருந்து என்ன செய்யாது, மீட்பு கிடைக்காது. ஸோ உங்களுடைய பலவீனங்கள் இப்படி இருந்துச்சுன்னா அதை ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க, சொல்லி அறிக்கையிடுங்க, அவர்கிட்ட உதவி கேளுங்க, அவருடைய கிருபையை சார்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி தருகிறார். ஆண்டவரே எனக்கு இப்படி அதிகமாக கோபம் வருது, எனக்கு ஆண்டவரே அதிகமாக எனக்கு எரிச்சல் வருது, என்னால் உங்களை மன்னிக்க முடியல ஆண்டவரே, எனக்கு இப்படியெல்லாம் தோணுது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உங்களுடைய பலவீனமான உங்கள் கேரக்டரில் இருக்க பலவீனங்களை ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஓப்பனாக சொல்லும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுமா? அதில் உங்களுக்கு உதவி செய்கிறார். அந்த உதவிக்கு பேர் தான் கிருபை. அந்த கிருபையை கொடுத்து அந்த பலவீனத்தை மேற்கொள்ள உங்களுக்கு கிருபையை கொடுக்கிறார். அப்போ அவர் உதவி செய்யும்போது நீங்கள் ஈஸியாக மன்னிச்சிட முடியும். அவர் உங்களுக்கு உதவி செய்யும் போது உங்களுக்கு கோபத்தை ஈஸியாக தணிந்துட முடியும். உங்களை சாந்தம் உள்ளவராக அவர் மாற்றி விடுவார். இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் நமக்கு செய்து நம்மை கைவிடாதிருப்பார். அதனால இன்னைக்கு கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்றது, உங்க பலவீனங்களை நீங்க கர்த்தர்கிட்ட மறைக்காதீங்க. நான் அப்படி இல்லைன்னு கர்த்தர்கிட்ட போய் சொல்லாதீங்க. முதலாவதாக நீங்க இதுல இருந்து விடுதலை ஆகணும்னா என்ன தெரியுமா செய்யணும்? உங்க பலவீனங்களை நீங்க முதல்ல அறிந்திருக்கணும். அறிந்தாதானே அவர்கிட்ட போய் சொல்ல முடியும். அது இல்லைன்னு சொல்லி நீங்களே உங்களை வந்து மேற்பூச்சு பூசி கொண்டிருந்தீங்கன்னா இதுல இருந்து விடுதலையாகவே முடியாது, மீட்கப்படவே முடியாது. எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பலவீனத்தை பிதாட்ட சொன்னாரோ, அதே போல எப்படி பவுல் அவருடைய பலவீனத்தை ஆண்டவர்கிட்ட போய் சொன்னாரோ, அதே போல நீங்க ஓப்பனா அவர்கிட்ட போய் சொல்லும் போது அவர்கிட்ட இருந்து உதவி வரும். தூதர்களை கொண்டு உங்களை பலப்படுத்துவார். அவருடைய கிருபையை கொடுத்து உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிப்பார். இப்படிப்பட்ட காரியங்களை உங்களுக்கு செய்து உங்களை கைவிடாதிருப்பார். அதனால யார்கிட்ட உங்க பலவீனங்களை, கேரக்டர் இருக்க பலவீனங்களை யார்கிட்ட நீங்க மறைச்சாலும் ஆண்டவர்கிட்ட போய் என்ன செய்யாதீங்க, ஹைட் பண்ணாதீங்க. நீங்க ஓப்பன் பண்ணக்கூடிய, ஃப்ரீயா ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரே இடம் ஆண்டவருடைய சமூகம்தான், ஆண்டவருடைய பாதம்தான். அவர் உங்களுக்கு உதவி செய்ய, உங்களுக்கு கிருபையை தந்து உங்களை வழிநடத்த ஆயத்தமாக இருக்கிறார். அதை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, ஆசீர்வதிக்கப்படுவீங்க, ஆசீர்வாதமாய் மற்றவர்களுக்கு மாறுவீர்கள்.
ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இதே போல பலவீனங்களோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்துல கொடுக்கிறோம். அந்த பலவீனங்களை அறிந்து உம்மிடத்துல அறிக்கை செய்து உம்மிடத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொண்டு அந்த பலவீனங்களை ஜெயித்து முன்னேற உம்முடைய பலத்தை பெற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.